அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, ஆடி மாத செவ்வாய்க்கிழமை மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் ஏற்றின வெற்றிலை தீப வழிபாடு பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஆன்மீக தகவலாக பகிர்ந்துக்க போகிறேன். இந்த வெற்றிலை தீப வழிபாடு அப்படிங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம பண்ணக்கூடிய இந்த வெற்றிலை தீப வழிபாடு அப்படிங்கிறது. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வாராகி அம்மனையும் நம்ம வழிபடுறது சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதியாக இருக்கிறவர் தான் இந்த முருகப்பெருமான். இந்த நாளில் நம்ம அவரை வழிபடுறது தைரியம், வீரம், மனோபலம், வெற்றி மற்றும் செல்வத்தை அருளும் அப்படிங்கிறதும் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. செவ்வாய்க்கிழமை வழிபாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வேண்டி நம்ம எந்த வழிபாடு, விரதம் இதையெல்லாம் செஞ்சாலும் அது பல மடங்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை அப்படின்னு மூன்று வகையான விரதங்கள் இருக்குது. திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் பதினைஞ்சு நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தால் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதம் வரையும் நம்ம காத்திருக்கணும். ஆனால் கிழமை அடிப்படையில் நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னா குறுகிய கால விரதம் அப்படிங்கிறது விரைவாகவே பலன் தரக்கூடியது இது. ஸோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதால செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகம் செவ்வாய் பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா வீடு, வாகனம் வாங்கும் யோகம் எல்லாம் அமையும். அதை விட முக்கியமானது செவ்வாய் பகவான் தான் ரத்தம் தொடர்பான நோய்களுக்கும் காரணமானவர். இவரே உடல் வலிமை, தைரியம் இது எல்லாத்துக்கும் காரணமான கிரகமாக சொல்லப்படுறாரு. அங்காரகன் அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் பகவானை, அதாவது முருகப்பெருமானின் திருநாமங்கள்ல ஒன்றான குமாரன் அப்படிங்கிற திருநாமத்தாலும் நம்ம அழைக்கிறதுண்டு. அதனால செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் நம்ம ஒரு சேர மனசுல நினச்சிக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா விரைவிலேயே உங்களுடைய கடன்கள் அடையும், விரைவிலேயே திருமண யோகத்தை தந்தருள்வார். தடைப்பட்ட திருமணம் இனிதே நிறைவேறும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில விரதம் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு ஆறு வாரங்கள்லையோ அல்லது ஒன்பது வாரங்கள்லையோ அவங்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். செவ்வாய் ஓரை வழிபாடு அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமையில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறதால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுற பாதிப்புகள் எல்லாமே நம்மளுக்கு குறையும். அதோட சில குறிப்பிட்ட வழிபாடுகளை வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையான நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுலேருந்து இரண்டு மணி வரையிலும், இரவு எட்டு டு ஒன்பது மணி மணி வரையிலும் உள்ள நேரம் தான் இந்த செவ்வாய் ஓரை நேரம். இந்த ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கிற காலத்தில் நம்ம இந்த பூஜையை செய்யும் பொழுது அதற்கு விரைவான பலன்கள் கிடைக்கும். என்ன நினச்சி நம்ம இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதோடு வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையை மாற்றும் சிறப்பான வழிபாடு அப்படின்னே இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்புகள் மிக்க இந்த வெற்றிலை தீப வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டினுடைய பூஜை அறையில் வழக்கமாக ஏற்ற விளக்கை ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறமா ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டை. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. வெற்றிலை வந்து மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படிங்கிறதாலும் அதன் காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்வதாலும் அதனால் அவற்றின் காம்பு பகுதியை கிள்ளி எறிந்து எடுத்துடணும் நம்ம. அதுக்கப்புறம் ஆறு வெற்றிலைகளின் மீது நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். இப்போது இந்த வெற்றிலை விசிறி காம்பு மாதிரி நம்ம தட்டில் பரப்பி வச்சுக்கணும். அதே மாதிரி ஆறு வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக நம்ம இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சிடணும். அதே மாதிரி அடிப்பகுதி உட்புறமாக இருக்கணும். இந்த வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படும் வகையிலும் நம்ம வைக்கணும். அந்த ஆறு வெற்றிலையிலும் பூ வச்சுட்டு மத்தியில் ஒரு அகல் விளக்கை வச்சிருங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த விளக்கை நம்ம ஏற்றலாம். அந்த விளக்கில் கிள்ளி கிள்ளிய வந்து அந்த வெற்றிலை காம்புகளையும் நம்ம வந்து சேர்த்துடணும். அதுக்கப்புறமா நம்ம உங்ககிட்ட வேல் இருந்ததுன்னா வேலுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சதுக்கப்புறமா அந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் வந்து முன்னாடி அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க வேலை. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முருகப்பெருமானுடைய மந்திரமான வேல்மாறல், திருப்புகழ் அல்லது கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து நீங்கள் சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்கள். முருகப்பெருமானை மனசார நினச்சி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வழிபடுங்க. நீங்கள் ஏற்றி வச்ச அந்த வெற்றிலை தீபமானது ஒரு அரை மணி நேரமாவது உங்களுடைய பூஜை அறையில் எரியட்டும். வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமையில வீட்டினுடைய பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டு அதன் மேலே ஆறு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபடலாம். இப்படி விளக்கேற்றுறதால அந்த ஆறு விளக்குகளிலும் முருகப்பெருமானின் ஆறு முகங்களும் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவாங்க அப்படிங்கிறதான் நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழங்கள் அல்லது செவ்வாழைப்பழம் அல்லது சர்க்கரை கலந்த பால் அப்படின்னு எது வேணாலும் வைக்கலாம். இந்த வழிபாட்டினை வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் தொடர்ந்து நம்ம ஆறு வாரம் அல்லது ஒன்பது வாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற தொடங்கிடும். செவ்வாய்க்கிழமை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும், சொந்த வீடு வாங்குறது, மனை வாங்குறது யோகம் அமையும், ஈடுபடும் காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து சிறப்பான வெற்றியை பார்ப்பீங்க. அதோடு இல்லாமல் உங்களோட பொருளாதாரத்தில் உள்ள கஷ்ட நிலைமை மாறிடும், தீராத கடன் பிரச்சனைகளை நீங்கி நல்லதொரு வழி பிறக்கும், செல்வ செழிப்பு பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை நீங்கள் எல்லோருமே செஞ்சு பலனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.